8ஆம் வகுப்பு இயல் 5ல் பாடறிந்து ஒழுகுதல், இதில் உள்ள கொஷின் ஆன்சர் பார்க்கலாம். அதில் பாருங்கள், ஃபஸ்ட் வந்து இந்த சொல்லும் பொருளும் பாருங்கள். அளந்தவர், அளந்தவர்னா வறியவர். செராமை வெறுக்காமை, நோன்றல் பொறுத்தல், போற்றார் பகைவர், கிளை உறவினர், பேதையார் அறிவற்றவர், மறாமை மறவாமை, பொறை பொறுமை. இதெல்லாம் படிச்சுக்கோங்க. அடுத்தது வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழு. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்கள், பசியால் வாடும் டேஷ் உணவளித்தல் நமது கடமை. ஃபஸ்ட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, பிரிந்தவர்க்கு, அளந்தவர்க்கு, சிறந்தவர்க்கு, உயர்ந்தவர்க்கு. இதில் அளந்தவர், அளந்தவர்னா வறியவர்னு படித்தோம்ல, அந்த சொல்லும் பொருளும் பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அளந்தவர்க்கு, அப்போ பசியால் வாடும் அளந்தவர்க்கு உணவளித்தல் நமது கடமை. அடுத்தது நம்மை டேஷ் பொறுத்து கொள்ள வேண்டும். இகழ்வாரை, அகழ்வாரை, புகழ்வாரை, மகிழ்வாரை. ஆன்சர் என்னன்னா இகழ்வாரை. நம்மை இகழ்வாரை பொறுத்து கொள்ள வேண்டும். மூணாவது, மறைபொருளை காத்தல் டேஷ் எனப்படும். சிறை, அறை, கரை, நிறை. மறைபொருளை காத்தல் நிறை எனப்படும். இ. நாலாவது, பாடறிந்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இ. ஆன்சர் வந்து பாடு கூட்டல் அறிந்து. அஞ்சாவது பாருங்க, முறை கூட்டல் எனப்படுவது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முறை எனப்படுவது ஆவண்ணா. அடுத்தது குருவினா. ஃபஸ்ட்டு கொஷின், பண்பு அன்பு ஆகியவை பற்றி கலித்தொகை கூறுவன யாவை? இதுக்கான விடை எங்கே இருக்குன்னா பேஜ் நம்பர் 96ல் பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, அதில் இருக்குது. பார்ப்போம், மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள். பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். அன்பு எனப்படுவது உறவினர்களோடு வெறுப்பின்றி வாழ்தல். இதுதான் வந்து முதல் கேள்விக்குரிய ஆன்சர். அடுத்தது செகண்ட் கொஷின் பாருங்க, முறை பொறை என்பவற்றுக்கு கலித்தொகை கூறும் விளக்கம் யாது? இதுவும் வந்துட்டு எங்கே இருக்குன்னா 96ல் பாடலின் பொருள் அதில் இருக்குது.
மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நீதிமுறை எனப்படுவது குற்றம் செய்தவருக்கு உரிய தண்டனை வழங்குதல். பொறுமை, அதாவது பொறைங்கிறதுனா பொறுமைன்னு அர்த்தம். பொறுமை எனப்படுவது தம்மை இகழ்வாரையும் பொறுத்தல். அவ்வளோதான் வந்து குருவினாக்குள்ள செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா பாருங்கள். நமக்கு இருக்க வேண்டிய பண்பு நலன்களாக நல்லந்துவனார் கூறும் விளக்கங்களை தொகுத்து எழுதுக. இது வந்து என்னென்னா பாடலின் பொருள் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிறது எல்லாமே எழுதணும். பாருங்கள். இல்வாழ்வு என்பது வறியவர்களுக்கு உதவி செய்தல். பாதுகாத்தல் என்பது அன்புடையோரை பிரியாது வாழ்தல். பண்பு எனப்படுவது சான்றோர் காட்டிய வழியில் நடத்தல். அன்பு எனப்படுவது உறவினர்களோடு வெறுப்பின்றி வாழ்தல். அறிவு எனப்படுவது அறிவற்றவர் கூறும் சொற்களை பொறுத்தல். செறிவு எனப்படுவது முன் சொன்ன வாக்கை மறுக்காமல் காப்பாற்றுதல். நிறை எனப்படுவது மறைபொருளை பிறர் அறியாமல் காத்தல். நீதிமுறை எனப்படுவது குற்றம் செய்தவருக்குரிய தண்டனை வழங்குதல். பொறுமை எனப்படுவது தம் இகழ்வாரையும் பொறுத்தல். வந்து எப்படி எழுதணும்னா இது வரைக்கும் எழுதிட்டு இவையே நமக்கு இருக்க வேண்டிய பண்பு நலன்களாக நல்லந்துவனார் கூறுகிறார் அப்படின்னு எழுதணும். அடுத்த கொஷின் வந்து சிந்தனை வினா. வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பண்பு நலன்களாக நீங்கள் கருதுவன யாவை? இதுக்கு ஆன்சர் பாருங்கள். உண்மை, உழைப்பு, நேர்மை, அன்பு, அறம், சினம் கொள்ளாமை, புறம் கூறாமை, தன்னம்பிக்கை, ஊக்கப்படுத்துதல், பொறாமை கொள்ளாமை, ஏழைகளுக்கு உதவுதல், பெரியோரை மதித்தல், மனிதநேயத்துடன் இருத்தல் ஆகியன வாழ்வில் கடைபிடிக்க வேண்டிய பண்பு நலன்களாகும். அவ்வளோதான். பாடறிந்து ஒழுகுதல் இதுக்கான கொஷின் ஆன்சர் வந்து பார்த்துட்டோம். அடுத்தது என்ன? நாட்டுப்புற கைவினை கலைகள். அது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.